வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிம்ஸ் பூங்காவை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, சிம்ஸ் பூங்கா என்பது வந்து தமிழ்நாட்டின் நீலகிரி மலைப்பகுதியில் குன்னூரில் உள்ள ஒரு முதன்மையான ஒரு சுற்றுலாத்தலமாகத்தான் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா சராசரி கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது மீட்டர் உயரத்தில் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இங்கே வந்து அதிகபட்ச வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா முப்பது டிகிரி செல்சியஸ் வரை வந்து செல்கிறது. குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் இருக்கும். இந்த தோட்டத்தில் வந்து சராசரியாக பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் மழை வந்து பொழிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பூங்கா வந்து பன்னிரெண்டு ஹெக்டேர் பரப்பளவில் வந்து விரிந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு இயற்கை தோட்டமாகத்தான் இருக்கிறது. பூங்காவின் உள்ளே வந்து ஒரு அழகான மரங்கள், வண்ணமயமான மலர்கள், புல்வெளிகள், அது மட்டும் இல்லாமல் புதர்கள், கொடிகள் போன்றதா நீங்கள் பல்வேறு தாவரங்களை வந்து இந்த பூங்காவிற்கு வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ருத்ராட்ச மரமும் இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் தாலிசபத்ரி மற்றும் குயின்ஸ்லாந்து கரி பைன் இந்த மாதிரி மரங்களும் வந்து இங்கே காணப்படுகிறதாம். நிறைய பூங்காக்கள் இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கத்தில் ரோசா தோட்டம் வந்து பராமரிக்கப்படுகிறது. இந்த பூங்காவில் வந்து எண்பத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்து இருநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பேரினத்தின் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இன தாவரங்கள் வந்து பல்வேறு குழுக்கள் வந்து உள்ளடங்கியதாக இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிம்ஸ் பூங்காவை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.